வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பூண்டில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நம்ம அன்றாடம் சமையலில் பூண்டு நம்ம சேர்த்து பயன்படுத்துகிறோம், உணவுகளை எடுத்துகிட்டு இருக்கோம் அப்படின்னா பல்வேறு விதமான மருத்துவ நன்மைகளை பூண்டின் மூலமாக நம்ம பெறலாம். ஏன்னா பூண்டில் அத்தியாவசியமான அமினோ அமிலங்கள், அதே போல் பார்த்தீங்கன்னா ஊட்டச்சத்துக்களும் இருக்குது. குறிப்பிடத்தக்க ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நம்மளுடைய உடம்புக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள் தான், எதுவுமே வேண்டாத ஊட்டச்சத்துக்களே கிடையாது. அதே போல் பூண்டு வந்து இயற்கையாகவே கொலஸ்ட்ரால் நீக்கியாக நமக்கு செயல்படுவதால் இதயம் உள்ளிட்ட எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ பூண்டில் நிறைந்திருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் மூலமாக கிடைக்கக்கூடிய மருத்துவமைகளை விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பிபி ப்ராப்ளத்திலிருந்து விடுபடுவதற்கு நம்ம பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நன்கு ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது வயது தொடக்கூடிய காலங்களில் பிபி அப்படின்ற அந்த பிளட் ப்ரெஷர், ரத்த அழுத்த பிரச்சனைகள் வந்து ஏற்படுது. ஸோ இந்த ரத்த அழுத்தத்திற்கு ஆண் பெண் அப்படின்ற வேறுபாடு கிடையாது. அனைவருக்குமே ரத்த அழுத்தம் அப்படின்றது வரும். குறிப்பாக ரத்த அழுத்தம்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய உடல்களில் இருக்கக்கூடிய நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படும் பொழுது அந்த இறுக்கங்கள் மூலமாக ரத்த ஓட்டம் போதுமான அளவுக்கு நம்மளுடைய உடலுக்கு பாயாது. ஸோ இதை தான் நம்ம வந்து பிபி அப்படின்னு சொல்கிறோம். பூண்டு வந்து அலிசின் அப்படின்ற வேதிப்பொருட்களை தனக்குள்ள கொண்டு இருக்கிறதால இது வந்து ரத்த அழுத்தத்தை சீராக வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. எனவே தினந்தோறும் நீங்கள் சிறிதளவு பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றது உங்களுக்கு மிகவும் நல்லது. இல்லைன்னா காலையில் நீங்கள் எழுந்ததும் வெறும் வயிற்றில் இரண்டு பல் பூண்டுகளை அப்படியே நீங்கள் வந்து எடுத்துக்கொள்வதுமே உங்களுக்கு நல்லதுதான். நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்கள் தளர்த்தப்பட்டு உடல் உறுப்புகளுக்கு ரத்த ஓட்டம் சீரான அளவில் பாயும். சுறுசுறுப்பாக நீங்கள் இயங்க ஆரம்பிப்பீங்க. பிபி பிரச்சனை வந்து நீங்கள் விடுபட்டு விடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். உடலினுடைய முக்கிய உறுப்பான இதயம் பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா அந்த நபர் மீண்டும் இயல்பான வாழ்க்கையை வாழ்வதற்கு அதிக சிரமப்பட வேண்டியிருக்கும். பூண்டு எப்படிப்பட்ட இதயம் சம்பந்தமான பிரச்சனைகளையுமே தீர்ப்பதாக மருத்துவ ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. வழக்கமாக பூண்டு சாப்பிடுபவர்களுக்கு இதய தசைகள் வந்து வலுவாக இருக்கும். மேலும் நம்முடைய ரத்த குழாய்களில் கொழுப்பு படிவு தடுத்துக் கொள்ளலாம். ஸோ நம்மளுடைய ரத்த நாளங்களில் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து எதுவும் படியாமல் இருக்கும். படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையும் வெளியேற்றுவதால் ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். இதனால் இதய துடிப்பு சீராக இருக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான பக்க விளைவுகளும் ஏற்படாது. இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டமும் சீராக கிடைக்கும். இதய துடிப்பும் சீராகிறதா இருந்துட்டு இருக்கும். இதயம் பன்மடங்கு பலம் பெறும். அதுக்காகலாம் நம்ம பூண்டு எடுத்துக்கலாம். ஏன்னா பூண்டு தான் முன்னாடியே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே கொலஸ்ட்ரால் நீக்கியாக செயல்படுவதால தான் இது இதயத்தை ஆரோக்கியமாக பார்க்குது. எந்த விதமான கெட்ட கொழுப்புகளையுமே பூண்டு நமக்கு வந்து கொடுக்காது. கெட்ட கொழுப்புகளை உடலிலிருந்து அகற்றிவிடும். எலும்புகள் பலம் பெறுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஒவ்வொரு மனிதனுக்குமே அவனுடைய உடலினுடைய எலும்புகள் வந்து வலுவாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கு. ஒரு சிலருக்கு உடல்ல சத்து குறைபாட்டாலும் வேறு சில காரணங்களாலும் எலும்புகள் வந்து வலுவிழந்து போகிறது, எலும்புகள் வந்து தேய்மானம் அடைவது போன்ற பிரச்சனைகள்லாம் ஏற்படுது. ஸோ இப்படிப்பட்ட பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டக்கூடிய நபர்கள் வந்து கொஞ்ச காலத்திற்கு பூண்டு சேர்த்து செய்யப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதன் மூலமாக உங்களுக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை நீக்கப்பட்டு எலும்புகளுக்கு வலிமை கிடைக்கும். அதாவது எலும்புகளுக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கெல்லாம் கிடைக்கிறதால ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளுமே ஏற்படாது. பன்மடங்கு எலும்புகள் பலம் பெறும், உடலும் உறுதி பெறும். வயிறு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். பூண்டு வந்து ஆன்டிபயோட்டிக், அதாவது உயர்தர கிருமி நாசினி வேதிப்பொருட்களை அதிகம் கொண்டிருக்கு. ஸோ இதை நாம் சாப்பிடும்போது வயிற்றில் குடல்கள் ஏதாவது பூச்சி தொந்தரவுகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த ப்ராப்ளம்லாம் க்யூர் ஆகிடும். ஸோ பூண்டு அதுக்கு நம்ம அதிகமாக சாப்பிட்டு வரணும், உணவுகளை சமைத்து சாப்பிட்டுட்டே இருக்கணும். உடலில் வந்து வாதத்தன்மை அதிகரிக்கிறதால வயிற்றில் உண்டாகக்கூடிய வாயு கோளாறுகள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதையுமே பூண்டு வந்து நீக்கிடும். உணவை வந்து செரிமானம் செய்ய வைக்கிறதுக்கான அந்த அமிலங்களினுடைய சமச்சீர் தன்மையை பூண்டு பாதுகாக்கும். சில பூண்டு பற்களை நம்ம நன்றாக இடித்து ஒரு ஸ்பூன் அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாயில் போட்டு சிறிது வெந்நீர் வந்து நீங்கள் குடிக்கும் போது வாயு கோளாறுகள், அஜீரண கோளாறுகள்லாம் உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். செரிமானம் எப்போதுமே சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் பூண்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ பூண்டு சேர்த்து சமைக்கப்பட்டிருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் சாப்பிடும்போது அந்த உணவுகள் எளிமை எளிதில் எளிதில் வந்து செரிமானம் ஆகிடும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் உங்களுடைய குடல்களிலிருந்து வெளியேற்றப்படும். கழிவுகள் வெளியேற்றப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறிஞ்சப்பட்டு நீங்கள் ஊட்டச்சத்து பெற்று பெறுவீங்க. அது அதே போல் சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, அஜீரணம் தொடர்பான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. நீரிழிவு நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு பூண்டு எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீரிழிவு அப்படின்ற அந்த சர்க்கரை வியாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட அளவில் பூண்டு சாப்பிட்டு வரும்போது அவர்களுடைய உடலில் ஓடக்கூடிய ரத்தத்தில் வந்து குளுக்கோஸினுடைய அளவு கண்ட்ரோலில் வந்து நீரிழிவு நோய் தீவிரமாகாமல் பூண்டு வந்து பாதுகாக்கும். வாழ்நாள் முழுவதுமாகவே நீரிழிவு நோயாளிகள் வந்து பூண்டு சாப்பிட்டு வருவது அவர்களுடைய உடல்நலத்தை மேலும் சீர்கெடாமல் பாதுகாக்கும் அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ உங்களுடைய பிளட்ல இருக்கக்கூடிய சுகரோட அளவு வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கும் நாளடைவில் அந்த சுகர் ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபடுவதற்கும் பூண்டு எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு வந்து சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாது, இப்போ இருந்தே நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைச்சிங்க அப்படின்னாலும் தொடர்ந்து இப்போ இருந்தே பூண்டு எடுத்துக்கொள்ளுங்கள். தினம்தோறும் உணவுகளை சமைத்து எடுத்துக்கொள்ளுங்கள். நலமோடு வாழக்கூடிய வாய்ப்புகள் பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.